அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி நானும் என் பொண்ணு கடற்கரைக்கு வந்திருக்கோமா. கடற்கரையில் வந்து மதியம் வெயில் அடிச்சிட்டு இருக்கு. இன்ன வரைக்கும் நாங்கள் சாப்பிடல. மணியை பாருங்கள், கரெக்டாக பதினொன்று ஆயிட்டு. இன்னும் பாப்பாவும் சாப்பிடல, நானும் சாப்பிடல. அவளுக்காக இட்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். சரி, இட்லியா தோசை என்ன பாப்பா? தோசையும் வடையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அவளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் சொல்லு?
குளிக்க போறோம்.
ஆ,
குளிக்க போறோம்.
சத்தமாக சொல்லணும்.
குளிக்க போறோம்.
ஆமாம், நாங்கள் வந்து கடலில் குளிக்க போகிறோம். அதுக்காக தான் நான் வந்து இப்போ வந்து சாப்பாடை ஊட்ட போகிறேன். இந்த அப்பா வீடியோ எடு, அப்படி எடுமா. இப்போ தர்றேனா தர்றேனா? இது வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த தோசை. அதை தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவளுக்கு ஊட்டி விட்டுக்கிறோம். ஐயோ வடியுது, வடிஞ்சிட்டு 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 போச்சா.
அமுந்துட்டு.
சாப்பிடணும் அமரலை. அடி நீ வச்சு பிடி, இப்படி வச்சு பிடி. அப்பா தெரியும், நான் அப்படி வச்சு பிடி. ஓகே சரிண்ணா.
ம்.
இன்னும் நம்ம போட்டு வரல. போட்டு வந்தால் மீன் எடுத்துகிட்டு போகலான்னு இருக்கும். அது வரைக்கும் எங்களுக்கு வந்து இன்றைக்கி கடலில் குளியல் தான் ரெண்டு பேர்த்துக்கும். ஓகே ஓகேவாம்மா?
ம்.
ம், இந்தா இந்த இங்கிட்டு பாரு. இந்த தோசை வந்து எங்கள் ஏரியாவில் மகளிர் கடை இருக்குது, அங்கேருந்து வாங்கிட்டு வந்தோம். அந்த கடை ரொம்ப ஃபேமஸ்ஸு. நீ சீக்கிரம் சாப்பிட்டா தான் சீக்கிரம் குளிக்க போக முடியும். என்ன ஐடியா? என்ன சொல்கிற?
ஓகே.
இல்லை சீக்கிரம் வீட்டுக்கு தான் போகணும். நீ தான் சொல்லணும் என்ன பண்ணலாம் எது பண்ணலாம். இந்தா இன்னும் நம்ம போட்டே காணோம்.
ஏன்?
ஆ தெரில, ரொம்ப நேரம் ஆயிட்டுல நான் போட்டு. என்னப்பா நம்ம காலையிலேருந்து இங்கே இருக்கோம்ல.
ஆ.
ஆக்கட்ட சீக்கிரம் சாப்பிட, சீக்கிரம் சாப்பிட்டா திங்க முடியும்.
ம்.
மெது மெதுவாக சாப்பிட்டு என்னைக்கு தின்ப நீ சொல்லு.
எ- எந்த போட்டு நம்ம போட்டு?
இதில் வரல நான் போட்டு நான் போட்டு இன்னும் காணோம்.
எங்க போய்?
இங்கே வந்தால் இப்படி நேரம் இருந்து வரும் நான் போட்டு.
அந்த கடைக்கு நிக்காதா?
ம், அதில் நம்ம போட்டு கண்ணுக்கே தெரிலம்மா. கண்ணுக்கு தெரிஞ்சாதான் சொல்ல முடியும் எங்கே வருதுண்டு.
நான் சாப்பாட்டை ஊற்றி முடிச்சுக்கிறேன். நானும் மகளும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. கை கழுவிடுறோம் பாப்பா, வா. கை கழுவிட்டு போட்டில் என்ன மீன் வந்திருக்குன்னு பார்ப்போம். ஓகே, மீன் வச்சு நம்ம கறிக்கு மீன் எடுத்துக்கிறோம். ஓகேவா? வாங்க. நீ கை கழுவு இல்லையா? அது இப்போலாம் எப்படி ஆயிருக்கு, அமைதியாக இருக்கா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்க என்ன ஆட்டம் ஆடுவான்ட்டு. ஆ பார்க்கலாம். ஓடு அப்படியா அப்படியா. எல்லாம் ஒழுகு சாலை இதுதான்.
அப்ப
ஐ அக்கா பேசாமல் அப்படியே உட்காந்துக்கோ. ஓகே, குளிப்போமா?
ம் ஆ தூக்கிடுவாங்க.
குளிக்கலாமா? அது குளிக்கணுன்னோடு ஜாலியாக இருக்கும்.
ம் தூக்கிடுவாங்க.
பகலி குளிப்போமா? இருமா இருமா.
கண்ணுக்கு
ம்
ஏய் போ, இறங்கு. இறங்கு, தள்ளி விட்டு வந்து.
ஐயோ போச்சா?
தூக்கி போடணும், தூக்கி எடுத்தா போதும்.
என்னம்மா தூக்கிட்டு தான் போகிறோம். தூக்கிட்டு நடந்து வா. அன்னைக்கு நேற்று நடந்தானே வந்த, அது மாதிரி இன்னைக்கு நடந்து வா.
ஆ
ம் ஆ
நேத்து நேத்து வரும்போது தூக்கிட்டு தானே போனீங்க. இப்படி வரும்போது தானே நடந்து வந்தேன்.
ம் ம் அப்படியா? அப்போ இன்றைக்கி மாற்றி பண்ணு, அவ்வளோதானே. இன்றைக்கி போகும்போது நடந்து போ, வரும்போது தூக்கிட்டு வர்றேன்.
ஆ
ஓகே சரியா?
ஆ அது அதெல்லாம் கிடையாது.
ம் ம் ஓ, அந்த போட்டு சும்மா துணைக்கு கூப்பிட்டு போனீங்களோ?
தூக்கிடுவாங்க.
ஆறு மணிக்கு தான் போனோம்.
ம்
வேற போட்டுக்கார மாட்டானே.
அப்படியா? இந்த மீன் எல்லாமே ஒழுகு சாலைங்க. இது வந்து ஒழுகு சாலை.
எடைய போடு, எடைய போடு, ஏன் துடிக்கான்?
அதுக்கப்புறம் அயலை கிடக்கு. இது அயலை என்ன இருக்குல்ல, அயலை ஒழுகு சாலை நல்லா இருக்கும். ம் ஓகே சரி, நாங்கள் போய் குளிச்சுட்டு வர்றோம்.
அப்ப தூக்கிடுவாங்க.
நாங்கள் போய் குளிச்சுட்டு வர்றோம். குளிக்க வரோம். ஜாலியாக இருக்கும். என்னப்பா குளிக்கணும்டா. மகளுக்கு கடலில் குளிக்கணும். கடலோ ஸ்விம்மிங் பூலோ எதில் குளித்தாலும் இவளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து நான் எப்பயுமே கடற்கரை பக்கம் கூட்டுட்டே வரமாட்டேன். எப்போமாச்சும் தான் கடற்கரைக்கு கூட்டு வருவேன் அவளை.
சாலி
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 வா.
பெரிய
கறிக்கு நான் மீன் எடுக்கல.
கறியா?
ஆமாம், கறிக்கு மீன் எடுக்கணும்ல. போட்டில் மீன் வந்துருக்குல்ல,
ஆனா பூனைக்கு மீன் எடுக்கல.
பூனைக்கு மீன் எடுப்போம். இன்னும் ஏற்றி முடிக்க லேட் ஆகும். இப்போதைக்கு மீ போட்டில் வந்து விலை தான் ஓடிட்டுருக்கு, விலை பேசிகிட்டு இருக்காங்க. எடை போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம போய் தேவையான மீன் எடுத்துகிட்டு கறிக்கும் பூனைக்கும் கொண்டு போயிட வேண்டியதான். மீனை எடுத்துட்டு
கறிக்கு கருத்திய பூனைக்குமா
க கறிக்குன்னா என்னது சொல்லு?
கருத்தின
கறிக்குன்னா வீட்டு குழம்புக்கு, அதை தான் கறிக்கு கறிக்கும்போ.
கருக்கி கருக்கி காமெடியார்.
காமெடியா இருக்கா?
ஆவும்.
திங்கும்போது மட்டும் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு திங்கிறேன். இவன் மட்டும் என்ன பண்ணுவா தெரியுமா? நான் என்ன ஒன்று சமைச்சாலும் அருணாவும் சரி நான் சமைச்சாலும் சரி எதை எடுத்தாலும் நல்லா இல்லைன்னு சொல்லிடுவா. ஆனால் திங்கிறது எல்லாமே இவ தான் தின்று காலியாக்குவா. முழுக்க முழுக்க இவ தான் திம்பா. இஹிஹிம்பா. ம் ஜாலியாக இருக்குல்ல என்ன பாப்பா? ம் நேற்று வந்து கடலில் குளித்தோம். கடலில் குளிச்சுட்டு உடனே கிளம்பியாச்சு. அவனால் ரொம்ப நேரம் குளிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருந்தா. என் மக குளிக்கும்போது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருப்பா. தண்ணிக்குள்ளே இறங்கி நினச்சிக்கோ நல்லா குளிச்சுக்கிட்டே இருப்பாள். கரைக்கு நம்மளை விடவே மாட்டா. அது என்னது அதுன்னு சொல்லணும்னா இந்த என்ன பாப்பா என்ன சொல்ல வந்தேன் தெரியலையே.
தெரியலையே.
ஆ இங்கே கடலில் வந்து குளிச்சுட்டு போனோன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நாலு அஞ்சு நாள் ஸ்கூலுக்கு போயிட்டு வருவா, கொஞ்சம் கலராக இருப்பாள். இந்த கடற்கரைக்கு வரையும் பாருங்கள் கலரெல்லாம் கருப்பு அடிச்சிடும் உங்களுக்கு. கண்ணக்கரையும் ஆயிடுவோம். இந்த ட்ரெஸ்ஸு கலட்டினா இந்த இடம் மட்டும் கருப்பாக இருக்கும், இந்த இடம் ஃபுல்லாக வெள்ளையாக இருக்கும் உங்களுக்கு. நாங்கள் கடலில் குளித்து இது பண்ணியிருக்கோம், எங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனையுமே தெரியாது. நாங்கள் என்னன்னாலும் பண்ணிட்டு போயிடுவோம்ல. ஆனால் இப்போ பிள்ளைங்க லைட்டாக கருத்தா கூட நம்மளுக்கு ஏதோ ஒரு கஷ்டமாகவே இருக்குது மனசுக்குள்ளே. அப்படி பிடிச்சிக்கோ. ம்
அப்படியா?
அப்பா பிடிக்கல, நீ தான் பிடிச்சிக்கிறணும்னு சொல்லிட்டேன். இல்லைன்னா எப்படி நீயே சொல்லியிருக்க உனக்கு? நீ தண்ணிக்குள்ள முங்கிட்டுனா எப்படி நீயணும் சொல்லு சொல்லு, எப்படி நீயணும்?
காலை கூடணும்,
காலை கொண்டு கூட காலை வந்து மிதிக்கணும். சைக்கிளில் நீ மிதிப்பில்ல, அதே மாதிரி மிதிக்கணும். கையவும் ஆ அப்படிதான் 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 கையவும் அப்படி பண்ணணும்னா ஓகே. ம்
காலை ஓகேன்னு போகணும்.
நல்லா ஆ ஓகே. அதே மாதிரி ஒரு தடவை கையை விட்டுட்டு பண்ணுறியா?
ஓ வேண்டாம்,
ஒரு வாட்டி முங்கிட்டு வா, கீழே போய் கீழே போய் முங்கிட்டு வா. அப்போதான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
ரெகுலராக கடலுக்கு கூட்டம் வந்தோன்னா இவளுக்கு பயம் எல்லாம் போயிருக்கும். ரெகுலராக வராதனால கொஞ்சம் கொஞ்சம் பயப்படுறா கடலுக்குள்ளே. மற்ற டைம்லாம் நல்லா ஜாலியாக இருப்பேன். நேற்று அவன் அண்ணன் கூட இருக்கும்போது தனியாகவே குளிச்சுட்டு கிடந்தான், நடிக்கிறான். என்ன பாப்பா? ம்
அண்ணன் வந்தா குளிக்கும்ல.
அண்ணன் கடலுக்கு போயிருக்கான்ல,
எங்க கிடக்குது?
போட்டில் போயிருக்கான்ல, அந்த போட்டில் போயிருக்கான்ல அண்ணன். நில்லு இப்போ நிற்கலாம், நில்லு நில்லு நிற்கலாம், நில்லு.
அம்மனு மனு மனு
ஏ நில்லுங்கிறல்ல, நில்லு இங்கிட்டு வா. ஆ அப்படி நில்லு. எட்டுது இல்லை?
ஆமா ஆமா.
ஆ போடு. அப்போ கையை மட்டும் பிடிச்சிக்கிறேன். அப்போ கையை மட்டும் பிடிச்சிக்கிறேன். ஏன் பயப்படுற? கையை மட்டும் பிடிச்சிக்கிறேன், நில்லு. ஓகே அப்படிதான். ஆ ஜாலியாக குளிச்சுட்டு இருக்கேன்னா
சரி
ஜாலி ஜாலி.
சரி சரி. அம்மா Jolly jolly jolly.
Dance ஆடு பாப்பா. ஸ்கூலில் சொல்லி கொடுத்த டான்ஸ் ஆடு. இன்னும் கொஞ்சம் கரைக்கலவா டான்ஸ் ஆடுவா. என் மகளுக்கு ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருக்காங்க டான்ஸ். ஏ நீல ஆடு, ஒரு ஆடு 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 விடு, கை விடு.
அவ
அப்பா இதெல்லாம் நிற்க ஆடு. ஆ ம் ஆடு நிற்கல ஐயா, நான் நிற்க, நீ ஆடு, நீ ஆடு நில்லு. பாப்பா சொல்கிறத கேட்கணும். சொல்லுனா கேட்பியா மாட்டியா சொல்லு. ஆ பாடு. ஆ நல்லா ஆடணும். ம் என் பொண்ணு டான்ஸ் ஆட பிடிச்சிருக்கேன்னு சொல்லுங்க. ஆடு ஆடு. ஒன்றும் இல்லை வே ஆடுப்ப. ஆ சொல்லிக்கிட்டே இருக்க. ம் அடுத்து அடுத்து
இழுக்குதே.
அடுத்து அடுத்து சொல்லு.
பெரிய அளவு பெரிய
இந்த வாட்டி வந்துட்டு பெரிய மீன் எடுக்குவாப்பா. பெரிய மீன் எடுத்துக்கிறோமா?
அதெல்லாம் கிடையாது, பூனைக்குதான் அது.
பூனைக்கு தானா? சொல்ல பிடிச்சிக்கோ. அதே தான் அதே தான். சொல்லு தாத்தா கேட்குறாங்க. நெத்திலியா வந்து நெத்திலி ஜாலி. ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தாடி
எப்ப எங்க கூட்டு போறீங்க?
வேலங்கா கூட்டு போறேன், நாள் கடலுக்கு கூட்டுட்டு போறேன். செயினுங்க செயின் வந்துச்சுன்னா அவ்வளோதான் முடிஞ்சு தெரியும்ல பாப்பா.
அப்ப இது இது ரொம்ப எட்டுது படகு, அது ரொம்ப எட்டுது.
அம்மா வீட்டில் சோறே போட மாட்டா. எட்டுதா? ஆ சரி அடி ஆடு.
ஆமா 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 பாருங்க.
ஆ குளி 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 சும்மா குளி. நிற்கல அப்பா நிற்கல. உன்னையெல்லாம் எல்லாரும் எவ்வளோ தைரியமான பிள்ளைன்னு சொல்கிறாங்க தெரியுமா? நீ ஏன் பயந்துட்டு இருக்க?
ஆமா
ஆ சொல்லு, ஏன் பயந்து நீங்க?
காதுக்குள்ள போய்
யாருக்கெல்லாம் தண்ணி போகாது. ம் குளிக்கிற சாடை பாருங்க. ம் ஏ தண்டனக்கா. நானும் என் மகளும் ரொம்ப நேரமாக குளிச்சுக்கிட்டே இருக்கோங்க. என்ன பாப்பா ஜாலியாக இருந்துச்சா?
பாட்டு வர நான்.
ஆ போட்டு வர்றதுக்காக ரொம்ப நேரம் குளிச்சுட்டு இருந்தோம், ஜாலியாக இருந்துச்சு.
அம்மா அம்மா
நானும் இவன் கழுத்து கழுத்தை பிடிச்சிருந்தாலும் செயினெல்லாம் கழட்டி வண்டிக்குள்ளே வச்சுட்டு வந்துட்டேன். வேண்டாம் இதுக்குள்ளே போச்சுன்னு வச்சுக்கோங்க எல்லாம் காலி. என்ன பாப்பா தேடி எடுக்கலாம், ஆனால் ரொம்ப கஷ்டம். தண்ணிக்குள்ளே கடலுக்குள்ளே வந்து தொலைஞ்சிச்சுன்னா ஏன்னா இந்த அலை அடிக்கிறதுக்கும் இதுக்கும் எங்கேயாச்சும் ஒரு பக்கம் செயின் இழுத்துட்டு போயிடும், இல்லை மணலுக்குள்ளே பூந்துரும். அப்படிதான் என்னைக்காச்சும் ஒரு நாள் கரைக்கு வரும், யாருக்கு அம்மா கண்ணுலேயாச்சும் அம்பிடும், அன்றைக்கி அவர் தலைவன் ராஜாவாயிருவாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வச்சு தான் நான் வந்து வந்துட்டு நான் போட்டு வந்துட்டு தெரியுது.
அம்மா போட்டோம்.
என்ன பாப்பா உனக்கு போட்டு வந்ததெல்லாம் தெரியுது. பாப்பாவுக்கு எத்தனை போட்டு இருக்கு மொத்தம்?
மூணு போட்டு மூணு போட்டு
எத்தனை போட்டு இருக்கு சொல்லு? மூணு போட்டு. யார் போட்டு?
எங்க போட்டு போட்டு உங்களோட போட்டு கிடையாது,
யார் போட்டு சொல்லு? யார் போட்டு?
என்னோட போட்டு.
ஆ, ஸ்ரீநிதி போட்டான் மூணு போட்டோம். என்ன பாப்பா? சரி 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 சரி. ம் ம் வாங்க. ம் மீன் இல்லை இந்த போட்டில், அடுத்த போட்டில் ஒரு மீன். இது பெரிய போட்டு, நான் அடுத்த போட்டில் மீன் வந்தால் உண்டு. இல்லைண்டா இன்றைக்கி நட்டம் தான் நமக்கு. பார்க்கலாம்.
நம்ம போட்டு வந்துட்டு நம்ம போட்டு.
ம் எஸ். இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து நம்ம போட்டுகளுக்கு எல்லாத்துக்கும் பச்சை கலர் அடிக்கணும்னு கம்பல்சரியாக ரூல்ஸ் போட்டுட்டாங்க. அதனால நாங்கள் இன்னும் பேர் கீரு எதுவுமே எழுதாமல் வச்சுருக்கோம் மற்ற போட்டில். கூடி சீக்கிரம் அதுலேயும் பேர்லாம் எழுதிடுவோம். க்ரீன் கலர் ஒயிட் கலரில் இருக்கா, ஒயிட் கலர் வந்து ஸ்ரீநிதி பேர்லாம் இருக்கா, அது வந்து என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும். அந்த மேலே ஒரு போட்டு இருக்கா, க்ரீன் கலரில் நம்ம ஸ்டிக்கர் கலரிங்க்கு ஏற்ற மாதிரி நம்ம பேரை ஒட்டி எழுதி வச்சுக்கிற வேண்டியதான். முழுக்க முழுக்க ஏரியா ஃபுல்லாக க்ரீன் கலரில் இருக்கும். கேரளா சைட்லாம் போட்டால் பார்த்தீங்கன்னா, ஆ சரிம்மா சரிம்மா, அங்கே பாரு அண்ணன் பாரு எப்படி இருக்கான்ட்டு.
எப்பா என்னோட பேரு
கேரளா சைடு ஃபுல்லாக எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதாக இருக்கும், முழுக்க முழுக்க ஊதா கலராக தான் இருக்கும் அவங்களோட போட்டு.
என்னது குளிச்சிட்டு இருக்கோம்.
நம்மளுக்கு ஃபுல்லாக நமக்கு வரும்போது க்ரீன் கலர். ஒரு அண்ணன் வந்துட்டான் பாரு.
கொஞ்ச நேரம் குளிப்போம்.
ம் என்ன எடுத்துகிட்டு வர?
என்னது?
இந்த கனவாவை அவிச்சு திண்டோம்.
அடியா கனவா ஓடு. இதுதான் கனவா ஓடு. இந்த கனவா ஓடு என்னென்னு தெரியுமா? இதுதான் லவ் பேர்ட்ஸுக்கு கொடுப்பாங்க. அதில் வந்து ஏதோ ப்ரோட்டீன் ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்லுவாங்க லவ் பேர்ட்ஸ்க்காக.
அந்த அவுச்சு தான் எடுத்து வச்சேன்.
அடியா நீ வளர்க்கியாக்கும்?
இல்ல அஸ்வினி
ஆ மீன் இல்லையா? என்ன மீன்?
கட்டா
கட்டை கிடக்கா, வா பாப்போம். அம்மாடி வாங்க பாப்போம் என்ன மீன் கிடக்கு. கழுத்தில் குத்திராத பாயே.
ஸ்ரீங்க பாரு, போட்ட பாரு, போட்ட பாரு.
ஏ கழுத்துக்கு கழுத்து குத்திராத பாப்பா. அதை அவன்கிட்ட அண்ணன்ட்டு கொடுத்துரு. மீனே இல்லை பாப்பா.
அந்த
அவ்வளோதான் இருக்கு, இதுதான் இருக்கு, ஒன்றுமே இல்லை. கிளி கிளி ஆ அண்ணன் கொடுக்கலையா? அண்ணன் கொடுக்கலையே. அப்பா போதும், அப்பா போதும். நீ அண்ணன் கொடுக்கலையே. என்னம்மா? அதான் அண்ணன் கொடுக்கலையே. எனக்கு வேண்டாம் போ, அண்ணன் கூட்டம் அண்ணன் கூட்டம் வந்து குளி போ. அவன் கூட குளிப்ப.
நீங்க வரீங்க
ம்.
சின்ன கனவா எடுத்து வச்சேன்.
எங்க?
சித்தப்பா போட சொல்லிட்டு பாப்போம்.
ஆமா.